சுவாமிகள் திருவண்ணாமலைக்கு வந்ததிலிருந்து திருவண்ணாமலையை விட்டுட்டு வெளியில் போகலை. எங்கே இருப்பார் அப்படின்னா, இந்த திருவண்ணாமலை ராஜகோபுரத்துலேருந்து வெளியில் வந்தால் ஒரு துர்கா சன்னதி இருக்கு. அந்த துர்கை வந்து மகிஷாசுரனை வதம் பண்ணிட்டு அந்த சூலத்தை அப்படி குத்திருப்பா. 3 இடத்துல ஜலம் வந்திருக்கும், கொஞ்சம் ரத்தமும் இருக்கும். அந்த கோவிலில் ரொம்ப நாள் சுவாமிகள் தங்கியிருக்கார். ரெண்டாவது மசானத்தில் ரொம்ப நாள் தங்கியிருக்கார். மூணாவது கம்பத்து இளையனார் அப்படின்னு முருகன் சன்னதியில் தான் இவர் எங்கேயாவது காணும் அப்படின்னா, ஒன்று அந்த மசானத்தில் பார்க்கலாம், இல்லைன்னா அந்த துர்க்கையம்மன் கோவிலில் பார்க்கலாம், இல்லைன்னா மசானத்தில் பார்க்கலாம். மசானத்தில் போய் யாராவது பார்த்து அவருக்கு ஒரு நல்ல வேஷ்டி வாங்கி கொடுத்தா சித்தனாழி கட்டின்ட்டு அந்த மசானத்தில் இருக்காரே அவர்கிட்ட அந்த வேஷ்டியை கொடுத்துட்டு அவர்கிட்ட இருக்கிற வேஷ்டியை வாங்கிட்டு போயிடுவார். என்ன பண்ணுவார் தெரியும், இப்படி வீதியில் போவார். ஒரு இப்படி 4 பேர் பணம் தூக்கிட்டு போவான், அவரோட இப்படியே ஆடிண்டு போவார். அப்படியே ஆடிண்டு போகும்போது ஒரு வீட்டுக்குள்ளே போவார். அங்கே இருக்கிற சாம்பாரை தட்டி விடுவார். ஏண்டா சேஷா அப்படி பண்ணிட்ட அப்படின்னா, சாம்பாரில் பள்ளி இருக்குது அப்படின்வார். பார்த்தா பள்ளி இருக்கும். இன்னொரு பாட்டி இருக்கா, அந்த பாட்டி வீட்டுக்கு அடிக்கடி போவார். அந்த பாட்டி வீட்டுக்கு போனோடனே ஒரு நாள் அந்த பாட்டி கேட்குறா, சொர்க்கம் நரகங்கள்லாம் உண்மையா அப்படின்னு. இந்த இடத்துல ஒரு பொட்டு வச்சு அழுத்தினார். அந்த பாட்டிக்கு சொர்க்க நரகங்கள்லாம் தெரிய ஆரம்பிச்செடுத்து கண்ணும் குருடா போயிடுத்து. உடனே இந்த பாட்டி கேட்குறா, சேஷா என் கண்ணை இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு உடனே தன்னுடைய துணினால் இப்படி பண்ணினார். அவளுக்கு திருப்பி கண்ணு வந்துடுத்து. இப்படி இவாளுடைய வாழ்க்கையில் அதிசயங்கள்ங்கிறது ஒன்றுமே பெரிய விஷயமே இல்லை. சர்வசாதாரணமாக அது ஏதோ மேடை போட்டோ ஒருத்தர் புஸ்தகம் எழுதுறதுக்கு நோட் பண்ணிட்டோ ஃபோட்டோ எடுத்துட்டோ இல்லாமல் அது அதிசயங்கிறத விட கிருப்பை. அது வந்து பக்தர்கள் மேலே அவருக்கு ஏற்பட ஒரு கிருப்பை. சர்வ சகஜமாக அவருடைய வாழ்க்கையில் யாரெல்லாம் அவர் கூட வந்திருக்காளோ அத்தனை பேருக்கும் கிருப்பை பண்ணினார்.